ஹலோ மக்களே, வர வர பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விஜய் பயங்கர ஸ்மார்ட்டாக, பயங்கர ஸ்டைலிஷாக, பயங்கர யூத்தாக, பயங்கரமாக சூப்பராக வந்து பயங்கரமாக வந்து பேசுகிறாரு அப்படிங்கிறது தான். அவ்வளோ அழகாக வந்து எல்லாருக்கிட்டேயுமே செம்ம ஜாலியாக செம்ம ஃபன் பண்ணுறாரு. அவருக்கு சிரிப்பே தாங்க முடியல, அந்தளவுக்கு ஒரு சூப்பராக வந்து பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரு. எல்லாரு கூடயுமே வந்து அவர் வந்து ஜெல்லாயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சீரியலில் மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமா கூட அவங்க அப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. விஜய் காவேரி அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கப்புலாக வந்து மாறிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். முக்கியமான பாயிண்ட்டு, தூங்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, எல்லாம் பொங்கலுக்கு வந்து ரெடி பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து தூங்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க ஃபஸ்ட் டைம் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியாது இல்லையா, தூங்கிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து டேய் விஜய் எந்திரா அப்படின்றாரு. எந்திரிச்சு என்ன தாத்தா அப்படின்னா, இங்கே வந்து பாரு பொங்கல் அதுமா கிராமத்து ஸ்டைலில் பொங்கல் வைக்கணும்னு சொன்னது சொன்ன, நீ எந்திரிச்சிருக்கணும்ல அப்படின்னா, என்ன தாத்தா சொல்கிறீங்க, டைம் ஆச்சு எந்திரிச்சு வா அப்படின்னு அது அழகாக வந்து ரெடியாகி வருவாங்க விஜய் காவேரி. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இது. அட சூப்பரில் எல்லாமே வந்து ஒரு குட்டி குட்டி விஷயம், நம்ம அது குட்டி விஷயம் நினப்போம், அது அழகாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம விகாவோடது. அந்த தூங்கிட்டு இருக்கும்போது தாத்தா வந்து எழுப்புன அந்த சீன் இருக்குது பார்த்தீங்களா, அது அல்டிமேட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படிங்கிற எல்லாருமே அதை ரசித்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சீனாக வந்து அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வராங்க, செலிப்ரேஷன், அப்புறமா வந்து கயிறு இருக்கிற போட்டி, அப்புறம் பானை உடைக்கிறது, அது இதுன்னு கொண்டு வர்றாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. அப்படின்னாலும் அந்த அந்த பர்டிகுலராக அந்த சீனு செம்ம அப்படின்னு தான் சொல்லணும். விஜய்க்கு சிரிப்பு தாங்க முடியல, அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து சிரிச்சிட்டு இருந்தார். தாத்தா வந்து எழுப்பும் போதெல்லாம் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், விஜய் சிரிப்பு, காவேரியும் பயங்கர சிரிப்பு, ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த சீனு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி கங்கா, முக்கியமாக நிவின் வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிவினும் யமுனாவும் வந்து பொங்கல் வச்சாங்கல்ல, அது ரொம்ப பிடிச்சிருந்தது. கரும்பெல்லாம் தூக்கிட்டு வந்து செம்மையாக வந்து அந்த இடத்துல இது பண்ணது எல்லாமே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இன்றைக்கி பொங்கல்லாம் செலிப்ரேஷன்னா இப்படி தான் பண்ணணுன்ற மாதிரி அழகாக வந்து பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்றதான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தது. இன்றைக்கி எபிசோடு பயங்கர ஹாப்பியாக இப்போ தான் பார்த்தேன். வீட்டில் கெஸ்ட் இருக்காங்க, அதனால் வந்து பார்க்குற டைமில் சீக்கிரமாகவே நான் எப்போவுமே வீடியோ போட்டுருவேன். இப்போ வந்து 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ தான் வீடியோ பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால அழகான ஒரு விஷயமா வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க. இன்றைக்கி டைரக்டர் பயங்கரமாக வந்து கலக்கிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எப்போவுமே வந்து அவர் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்னால் சூப்பராக வந்து கொண்டு வருவார். இப்போயும் அதை தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஈவினிங் சீரியல் டிவியில் பார்த்து பயங்கரமாக டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணி விடுங்க, சரிங்களா? செம்மங்க, சூப்பரில்.